Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது இறால் பிரியாணி. எங்கள் சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் கேஸ் ஆன் பண்ணிட்டு ஒரு பாத்திரம் வச்சிருக்கேன். அதில் ஒரு 150 கிராம் எண்ணெயை ஊற்றிருக்கேன். 2 ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். 3 பட்டை எடுத்துக்கலாம். 5 ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை, 7 கிராம்பு, ஒரு பெரிய ஏலக்காய், ஒரு நட்சத்திர பட்டை. இப்போ நம்ம எண்ணெய் சூடாக அடித்து சேர்த்துக்கலாம். 4 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். 4 தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி, புதினா, 3 பச்சை மிளகாய். இப்போ நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் 3 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். இப்போ சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போயிடுச்சு. 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம தக்காளி, புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். நல்லா வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நான் வந்து இறால மஞ்சளும் உப்பும் போட்டு கழுவி வச்சிருக்கேன். இப்போ இறால சேர்த்துக்கலாம்.
இந்த மாதிரி எறா பிரியாணி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாவேங்க ரொம்ப சூப்பராக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் பெரிய எறா வாங்கலாம்னு நினச்சேன், ஆனால் பெரிய எறா கிடைக்கல. சின்ன எறாவும் பிரியாணி நல்லா தான் இருக்கும் அப்படின்னா நான் சின்ன எறாவே வச்சு பிரியாணி செஞ்சுட்டேன். இப்போ நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம இதை மூடி வச்சிடலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி கலரி விட்டுடலாம். இப்போ நம்ம தண்ணியை சேர்த்துக்கலாம். நான் ஒரு சொம்பு அரிசி எடுத்திருக்கேன், அதே அளவு தான் தண்ணியும் எடுத்திருக்கேன். அரிசியை ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம இதை அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி கலரி விட்டுருவோம். நல்லா தண்ணி கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம ஊற வச்சிருக்க அரிசியை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக கலரி விட்டுடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் மூடி வைப்போம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. மறுபடியும் ஓப்பன் பண்ணி கலரி விட்டுடலாம். அரிசி உடையாத மாதிரி பொறுமையாக கலரி விடுங்க. இன்னொரு 5 நிமிஷத்துக்கு நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிடலாம். ஒரு லெமனை புழிஞ்சு வச்சிருக்கேன். இப்போ லெமனை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். ஃபுட் கலர் ஆப்ஷனில் தான், வேணும்னா சேர்த்துக்கங்க, வேணா ஸ்கிப் பண்ணிவிடுங்க.
சேர்த்துட்டு மூடிட்டு வேஸ்ட் தவா வீட்டில் இருக்குது அப்படின்னா அந்த வேஸ்ட்டு தவாவை வச்சுட்டு ஒரு 20 நிமிஷத்துக்கு நம்ம லோ ஃப்ளேமில் கேஸை வச்சுட்டு தம்முக்கு வச்சுருவோம். இப்போ 20 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி கலரி விட்டுடலாம். சூப்பரான டேஸ்டியான இறால் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு புது ரெசிபியில சந்திக்கலாம். Bye bye friends, thank you for வாட்சிங்.